Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இப்பொழுது இந்த பதிவை முழுமையாக கேட்கிறாய் என்றால் அந்த மிகப்பெரிய விஷயம் நடக்கப் போகிறது. வரும் கத்திரி மாதம் முடிவதற்குள் உன் வாழ்க்கையே தலைகீழாக மாற்றி போடும் அதிசய நிகழ்வு நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இதை சாய் அப்பாவின் வார்த்தைகளை கேள் குழந்தையே. உன் இறுக்கமான சூழ்நிலையில் இருந்து உன்னை நிச்சயமாய் நான் காப்பாற்றுவேன். நான் எல்லோருக்கும் ஓடி ஓடி உதவி செய்தேனே, இன்று எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்று தானே நீ கலங்குகிறாய். உன்னிடம் இருந்து உதவி பெற்றவர்களை நீ காயப்படுத்தாதே, சங்கடமும் படுத்தாதே. உனக்கான இந்த கஷ்டமான சூழ்நிலையை நீ தனியே அனுபவிக்க வேண்டும் என்று தான் நான் எழுதி வைக்கப்பட்டது. அதனால்தான் நீ தனியே கஷ்டப்படுகின்றாய். ஆனால் இதுவும் ஒரு வகை நல்லதுதான். இதனால்தான் உன் கர்ம வினைகள் சீக்கிரம் முடிவடைய போகிறது. அவர்கள் கர்மாக்கள் குறைந்த நேரம்தான் உன்னால் அவர்களை உதவி பெற்றார்கள். இருந்தாலும் உனக்கு உதவாத மனிதர்களை நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம். யார் யாருக்கு எது எந்த நேரத்தில் கிடைக்க வேண்டுமோ அது கண்டிப்பாக கிடைத்தே தீரும். நன்றி மறப்பவர்களை நான் விடமாட்டேன். உனக்கு எல்லாமுமாக நான் இருக்கையில் நீ எதற்காக மற்றவர்களையும் மனிதர்களையும் எதிர்பார்க்கிறாய்? என் மீது உனக்கு நம்பிக்கை போய்விட்டதா? என் குழந்தையே, உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் வாழ வேண்டியது உன் கடமை. அதுபோல உன்னை அந்த கட்டாயத்தில் இருந்து காப்பாற்ற வேண்டியது என் கடமை. அதற்கான நாளை தான் நான் தேர்வு செய்தேன். அதனால்தான் கத்திரி மாதம் முடிவதற்குள் உன் கஷ்டம், துன்பம், பிரச்சனை, வலி, வேதனை என்ற உன் வாழ்வை நான் தலைகீழாக மாற்றப் போகிறேன். அதை மாற்றி இன்பம், சந்தோஷம், வெற்றி என அனைத்தையும் நீ அனுபவிக்கப் போகிறாய். என் வாழ்வில் மாற்றம் வராதா, என் விருப்பம் நிறைவேறாதா என்று தானே காத்து கொண்டிருந்தாய். நான் சொல்வதை குறித்து வைத்துக்கொள். வரும் கத்திரி மாதம் முடிவதற்குள் உன் விருப்பம் நிறைவேற ஒரு சில திருப்பங்கள் நடக்கப் போகிறது. இது சர்வ நிச்சயமாய் நடக்கும். நடப்பது எல்லாம் நிஜமா என்று நீயே திகைத்து போய் நிற்கப் போகிறாய். என் அன்பு குழந்தையே, இது எல்லாம் என் சாய்பாபாவின் அற்புதம்தான் என்ற உண்மையை நீ உணர்வாய். மகிழ்ச்சியோடு இருக்க போகிறாய். அதை பார்த்து நான் சந்தோஷப்பட போகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.